ஐயா வணக்கம் ஐயா. வீட்டில் பொண்டாட்டி ஃபோன் பண்ணாங்க, மிளகா பொடி வீட்டில் இல்லையா, பக்கத்து கடையில் போய் வாங்கிட்டு வர சொன்னேனே, வாங்கிட்டு வந்துட்டியா? தெருவில் எல்லா கடையிலையும் போய் கேட்டேன்யா, மிளகா பொடி எந்த கடையிலும் இல்லை. அண்ணாச்சி கடை எல்லாம் கேட்டேன், எந்த கடையிலும் இல்லையா. ஏன்யா அவ்வளோ கடையிலையும் மிளகா பொடி இல்லையா? ஐயா நம்ம இப்போ மொத்த மொத்தமா பக்கத்துல இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் மளிகை கடையில இருந்து மிளகா பொடி கொண்டு வந்து ஸ்டேஷன்ல வைக்கலாம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு மிளகா பொடி அவ்வளவு சப்ளை பண்ணியிருக்காங்க கடைகள்ல. ஆமா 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 ஆமா, அது எதுக்குன்னு உங்களுக்கு தான் புரிஞ்சிருக்குமே. ஸ்டேஷனுக்கு வெளியில கொண்டு போய் அந்த மிளகா பொடியை கரைச்சி வாயில ஊத்தி வேற அங்கங்க ஊத்தி அவனை போட்டு அடிச்சு கொல்லுதோம்லாம். அதுக்கு மிளகா பொடி வேணும்ட்டு எல்லா ஸ்டேஷன்லயும் ஆர்டர் கொடுக்க சொல்லிட்டாவோ மேல இடத்துல இருந்து. அதுல இருந்து எல்லா மளிகை கடையும் மொத்த மொத்தமா பாக்கெட் பாக்கெட்டா கொண்டு வந்து வாங்கி வச்சிருக்கோம்ல. ஆமா. ஓஹோ, நீங்க என்ன பண்ணுவீங்க அதுக்கு? ஆஹ் அப்புறமா ஒரு லஞ்சு பிரேக் வரும்ல, அப்ப போய் வேற பக்கத்து தெரு கடையில போய் ஏதாவது மிளகா பொடி இருந்தா வாங்கி தரேன், இல்ல வீட்டுல கொண்டு அம்மாட்ட கொடுத்துட்றேன். சரி, நீ இப்போ நம்ம ஹெட் கான்ஸ்டபிள் இருக்காரா, அவரை வர சொல்லு. அவரு பயங்கரமா எரியுதுன்னு இப்பதான் பக்கத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காருயா. அவருக்கு என்ன? அதை சொல்லவே எனக்கு எனக்கு ஒரு மாதிரி வெக்கமல்ல இருக்கு ஐயா. அவரு தானே இந்த மிளகா பொடி எடுத்து எடுத்து எல்லாரும் வாயிலையும் ஊத்துனாருங்க. வந்தவன் அந்த அக்யூஸ்ட் வாயில எல்லாம் ஊத்துனாருல, அதான் கையை கழுவாம என்ன பண்ணிட்டாரு, அப்படி போய் ஒண்ணு கடிக்க போயிட்டாரு. ஒண்ணு கடிக்கும் போது இப்ப எரியுது எரியுதுன்னு இருக்காவோ. உங்களால ஸ்டேஷனுக்கே கெட்ட பேர் வருதுயா. இப்ப நான் எங்க போனாலும் என்ன என்னையும் அப்படித்தான் சொல்லுவாங்க, மிளகாப்பொடி போலீஸு, மிளகாப்பொடி இன்ஸ்பெக்டர். தலை குனிவா இருக்கு. போயா போ, வரட்டும். என்ன நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். வரட்டும் ஐயா, வரேன்.
போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே இறைவன், புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே மனிதன், பூமியை கெடுத்தானே. போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே.